அனைவருக்கும் வணக்கம். இது Tamil medium students YouTube channel. Suppose video quality கம்மியாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா யூடியூப்பில் வீடியோ குவாலிட்டி சேஞ்சுன்னு சொல்லக்கூடிய ஆப்ஷன் ஒன்று இருக்கும். அது சேஞ்ச் பண்ணும்போது வீடியோ வந்து கிளியராக தெரியும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஃப்ரீ வெர்ஷன் வீடியோ ரெக்கார்டில் வீடியோ வந்து ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ இந்த வீடியோவில் மெயினாக ரெண்டு டாபிக்ஸ் வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ pg trb எக்ஸாமுக்கு படிக்கிறதா, இல்லை அப்போ அப்படி இல்லை நம்ம TET paper one paper two எக்ஸாமுக்கு வந்து படிக்கிறதா? ஏன்னா pg trb எக்ஸாமுக்காக படிக்கிறதுக்காக நம்ம வந்திருப்போம். இப்போ டிஆர்பி போர்டில் நமக்கு TET paper paper one paper டூக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் மிக விரைவில் வந்து எதிர்பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுவும் வந்து பாசிபிளான ஒரு இதுதான், ஓகேங்களா? ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம பேப்பர் ஒன் படிக்கிறதா, இல்லை TET paper one paper two படிக்கிறதா, இல்லை pg trb வந்து ஃபோக்கஸ் பண்ணுறதா அப்படின்னு சொல்லி நிறைய பேத்துக்கு ஒரு டவுட் வந்து இருக்கும். ஸோ அதை பற்றி தான் நம்ம கிளியராக வந்து பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்த வீடியோவில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கம்பல்சரி டெட்டு பேப்பர் டூக்கு படிக்கக்கூடியவங்களுக்கு ninth tenth eighth maths base பண்ணி நம்ம வீடியோ வந்து அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ மறக்காமல் அந்த வீடியோ வந்து பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா சில சாப்டர் வந்து பார்த்திங்கன்னா மேஜர் மேஜர் மேக்ஸ் படித்தவங்களுக்கு ஈஸியாக இருக்கும், ஓகேங்களா? மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் மேஜர் மேக்ஸ் படித்தவங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதர் சப்ஜெக்ட் படித்தவங்களுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும், ஓகேங்களா? எதுக்காக இந்த மேக்ஸ் வீடியோ வந்து நம்ம தனியாக கொடுக்குறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் TET paper one paper two pass பண்ணணும் அப்படின்னா தமிழும் மேக்ஸ் வந்து கம்பல்சரி நம்ம தெளிவாக படிச்சிருக்கணும், ஓகேங்களா? ஸோ அதை அடு அடுத்தடுத்து நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்டு, சார் pg trb எக்ஸாமுக்காக நான் படிக்க வந்திருக்கேன், ஆனால் இப்போ வந்து நீங்கள் TET paper one paper two வந்து நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது, இதுவும் நான் படிக்கணுமா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா pg trb exam பொறுத்த வரைக்கும் நமக்கு கிளியரான ஒரு சொல்யூஷன் வந்து கிடையாது. எப்போ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க, எப்போ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியாது. அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பி போர்டே சொன்னால் மட்டும் தான் நமக்கு தெரியும். ஆனால் இந்த சூழ்நிலையில தான் என்ன பண்ண போகிறாங்கன்னா, டிஆர்பி போர்டு அடுத்த exam TET paper one paper டூக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லி நிறைய பேருக்கு வந்து கேள்விப்பட்டிருப்பீங்க, ஓகேங்களா? ஸோ இப்போ pg trb பொறுத்த வரைக்கும் நமக்கு கிடைச்ச தகவல் என்னான்னு கேட்டிங்கன்னா, நான் விசாரித்த தகவல் தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? நிறைய பேர் சொல்லக்கூடிய விஷயங்கள் பாயிண்ட் நம்பர் ஒன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, மார்ச் மந்த்துக்குள்ளே நமக்கு வந்து pg trb exam வந்து கண்டக்ட் பண்ணிடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, ஒன்று. ரெண்டாவது மே ஏப்ரல் மந்த். இந்த மே மந்த்து ஏப்ரல் மந்த்து ஏன் ஸ்பெசிஃபிக்காக இங்கே சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மே அண்டு ஏப்ரல் மந்த் வந்து பார்த்திங்கன்னா லோக்கல் எலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது, ஓகேங்களா? லோக்கல் எலெக்ஷன்ஸ் வந்து இருக்குது. ஸோ இந்த மந்த்தில் வந்து பாசிபிலிட்டி வந்து அவ்வளோக்கும் கிடையாது. அதுவும் ஒரு சார் வந்து ஒரு தரப்பு வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆனால் பிஃபோராக எலெக்ஷன் லோக்கல் எலெக்ஷனுக்கு முன்னாடி எக்ஸாம் வச்சாதான் உண்டு. அப்படி இல்லை அந்த லோக்கல் எலெக்ஷன் முடிஞ்சு அதுக்கப்புறமா வரக்கூடிய ஜூன் அல்லது ஜூலை மந்த்துக்குள்ளே நமக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுத்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் அதிக அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் சொன்ன விஷயங்கள் படி தான் நம்ம பார்க்குறோம். அப்போ மார்ச் மந்த் எக்ஸாம் வருது வருது அப்படின்னா நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், அது நல்லா யோசனை பண்ணி பார்க்கணும். நாம் படிக்கிறோமா, நம்மளுடைய மேஜர் சப்ஜெக்ட் வந்து தெளிவாக படிச்சிருக்கிறோமா, இருக்கக்கூடிய பத்து யூனிட் தெளிவாக படிக்கிறோமா? அதாவது இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சிக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் எப்போ வேணால் வரட்டும், அதை பற்றி நீங்கள் யாருமே ஒரி பண்ணாதீங்க. நாம் படிக்கிறோமா அது மட்டும் தான் நீங்கள் திங்க் பண்ணணும். நாம் எந்த அளவுக்கு ஆனஸ்ட்டாக படிக்கிறோமோ அந்தோடைய ரிஃப்ளெக்ட் தான் நம்மளுடைய ஸ்கோரிங் மார்க்கில் வந்து காமிக்கும். ஓகேங்களா? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பொறுத்த வரைக்கும் நல்லா ஞாபகம் வச்சுங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இயர் ரெண்டுக்குள்ளே இயர் ரெண்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த pg trb exam கம்ப்ளீட்டாக ப்ராசஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அது எப்போ நோட்டிஃபிகேஷன் கொடுப்பாங்க, எப்போ எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க, எப்போ போஸ்டிங் போடுவாங்கன்னு நமக்கு தெரியாது. ஆனால் நமக்கு கிடைச்ச தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களுக்கு கம்ப்ளீட்டாக pg trb exam process வந்து கம்ப்ளீட்டாக ஆயிரும். ஓகேங்களா? ஸோ இருக்கக்கூடிய காலகட்டங்களில் நல்லா தெளிவாக நம்ம நம்மளுடைய மேஜர் வந்து தெளிவாக படிக்கணும். அதுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா, சார் எப்படி சார் இவ்வளோ இவ்வளோ தெளிவாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு டவுட் வந்து வரலாம். ஓகேங்களா? நான் வந்து விசாரித்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு பேர்த்துக்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி டைரெக்டாக கேட்ட வரைக்கும் அவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு pg trb exam எழுதி கிளியர் பண்ணிவிட்டு போஸ்டிங் போனவங்க, கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அவங்க சொன்ன தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, pg trb பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த அகடாமிக் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா இருபது பர்சன்டேஜ் இருபது பர்சன்டேஜ் பேர் ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க. ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் அடுத்த அகடாமிக் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் வந்து இருபது பர்சன்டேஜ் வந்து ரிட்டையர்மெண்ட்டாக ஆகுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சார், அவரும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் ஒர்க் பண்ணுறாரு. அவர்கிட்ட கேட்ட வரைக்கும் அவருடைய ஸ்கூலில் மட்டும் பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் இந்த ஃபஸ்ட் இயர் அகாடமிக்கு சொன்ன இல்லையா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இந்த அகடாமிக் இயரில் அஞ்சு பேர் வந்து ரிட்டையர்மெண்ட் ஆகுறாங்க ஒரே ஸ்கூலில் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்கிறார். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து நம்ம தெரிஞ்சிக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, வேக்கன்சி அதிகமாக இருக்குது. வேக்கன்சி அதிகமாக இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, ஒட்டுமொத்த வேக்கன்சி எவ்வளவுன்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி தான் அவங்க எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. ஆனால் நமக்கு வந்து லாஸ்ட்டு வந்து டிஆர்பியில் டென்டேட்டிவ் ஆனுவல் பிளான் வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு இரநூறு போஸ்டிங், இரநூத்தி எழுபத்தி ஒன்று அறுபத்தி ஒன்று போஸ்டிங் என்னமோ கொடுத்துருப்பாங்க, சரியாக தெரியல. ஒரு முந்நூறுக்குள்ளே தான் போஸ்டிங்காக இருக்கும். ஸோ இந்த குறைஞ்சபட்சம் வேக்கன்சிக்காக அவங்க வந்து எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண மாட்டாங்க. ஃபஸ்ட்டு நல்லா தெரிஞ்சுக்கணும். அதிகமான வேக்கன்சி உருவான பின்னாடி அவங்க என்ன பண்ணுவாங்க கேட்டிங்கன்னா, அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. அதேமாதிரி லிஸ்ட்டு வந்து வேக்கன்சி வந்து எவ்வளோ வரும் அப்படின்னு சொல்லி அவங்க லிஸ்ட்டு வந்து எடுத்துக்கிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல் வந்து கிடச்சிருக்கு. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் ஒர்க் பண்ணீங்க சொன்ன தகவல். இந்த ஃபஸ்ட்டு ஃபோர் பாயிண்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பரவலாக நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய தகவல். pg trb exam வந்து நமக்கு வந்து இப்படி இருக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னோட கருத்து கணிப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஒரு எயிட் மந்த்து இருந்து ஒரு டென் மந்த், இது ப்ளஸ் ஆர் மைனஸ் டூ வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஒரு எட்டு மாதத்துலேருந்து பத்து மாதத்துக்குள்ளே நெக்ஸ்ட் இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்குள்ளே உங்களுக்கு என்ன ஆகுன்னு கேட்டிங்கன்னா, கம்ப்ளீட்டாக pg trb notification வந்து சாரி எக்ஸாமே கம்ப்ளீட்டாக கம்ப்ளீட் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் மிக மிக அதிகம். நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அந்த அப்பாயின்மெண்ட் ஆர்டரை மட்டும் கொஞ்சம் டிலே பண்ணி நமக்கு கொடுப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா வேக்கன்சி அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஸோ படிக்கிறீங்க இந்த டென் மந்த்து வந்து கொஞ்சம் ஆனஸ்ட்டாக வந்து படிங்க. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரும், சார் இப்போ pg trb next year தான் வரப்போகுது, ஸோ இந்த இயரில் இந்த TET paper one paper two வந்து படிக்கிறதா அப்படின்னு கண்டிப்பாக உங்களுக்கு டவுட் இருக்கும், கன்ஃபியூஷன் வந்து இருக்கும். அதுக்கும் நான் கிளியராக சொல்லிடுறேன். நம்ம நம்மளுடைய மேஜர் வந்து ஃபுல் டே, அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் ஒரு பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் நம்ம படிக்க போகிறது கிடையாது. உங்களுடைய மேஜரை நீங்கள் தெளிவாக படிக்கணும். ஒரு சாப்டர், ஒரு யூனிட்டு இல்லை ஒரு டாபிக்ஸ் தெளிவாக படிக்கணும் அப்படின்னாலும் நமக்கு வந்து குறைஞ்சபட்சம் மூணுலேருந்து நாலு மணி நேரம் தேவைப்படும். ஏன்னா அவ்வளோ நேரம் தான் நம்மளால் படிக்கவும் முடியும். அதுக்கு மேலே நமக்கே வந்து ஒரு பிரைன் வந்து அடாப்ட் ஆகாது. ஓகேங்களா? இது வந்து சைக்காலஜிக்கலாக இருக்கக்கூடிய ஒரு ஃபேக்டர். மினிமம் ஒரு ஃபோர் ஹவர்ஸ் ஃபைவ் ஹவர்ஸ் வந்து நம்ம மேஜர் வந்து டெய்லியுமே படிங்க. ஓகேங்களா? மேஜர் வந்து டச்சிலே இருக்கணும். மேஜர் மட்டும் ட டச்சு விட்டுட்டிங்க அப்படின்னா புதுசாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ மினிமம் ஒரு நாளைக்கு ஃபோர் ஹவர்ஸ்லேருந்து ஃபைவ் ஹவர்ஸ் வந்து கம்பல்சரி சாலிடாக வந்து படிங்க. அது வந்து எப்படி படிக்கணும், பிரேக் எடுத்து படிக்கணும், morning two hours evening two hours, அது எந்த மாதிரி வேணால் நம்ம படிச்சுக்கலாம். மினிமம் ஒரு ஃபோர் ஃபோர் ஹவர்ஸ்னாச்சும் உங்களுடைய மேஜர் வந்து படிங்க. மீதி இருக்கக்கூடிய ரிமைனிங் ஹவர்ஸில் நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த பேப்பர் டூக்கு உண்டான எக்ஸாம் வந்து படிங்க. ஏன்னா இந்த பேப்பர் டூங்கிறது ஒரு முக்கியமானது. சூழ்நிலையை வந்து எப்படி வேணால் மாறலாம், நமக்கு சொல்லவும் முடியாது. ஓகேங்களா? பேப்பர் டூ வந்து கிளியர் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு சேஃப்டியான ஒரு மெத்தேடு. நான் ஓப்பனாக இதில் வந்து சொல்லலை. பேப்பர் டூ வந்து கிளியர் பண்ணி வச்சுக்கிறது நமக்கு சேஃப்டியான மெத்தேடு. ஏன்னு கேட்டிங்கன்னா, once pg trb exam clear பண்ணிட்டு நம்ம போஸ்டிங் போகிறோம், நமக்கு ப்ரொமோஷன் கொடுக்குறாங்க அப்படின்னா எதன் அடிப்படையில் ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றமே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேப்பர் டூ டீச்சர் எலிஜிபிலிட்டி தகுதி தேர்வு த கிளியர் பண்ணவங்களுக்கு ப்ரொமோஷன் ஃபஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பின்வரக்கூடிய காலகட்டங்களில் இந்த பேப்பர் டூங்கிறது முக்கியமானது. ஸோ நீங்கள் மேஜர் ஃபோர் ஹவர்ஸ் படிக்கிறீங்க இல்லை த்ரீ ஹவர்ஸ் படிக்கிறீங்க, மீதி இருக்கக்கூடிய டைமில் கம்பல்சரி இந்த பேப்பர் ஒன் பேப்பர் டூ எக்ஸாமுக்கு ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க. நோட்டிஃபிகேஷனுக்காக வெயிட் பண்ண வேண்டாம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு நீங்கள் தெளிவாக படிக்கக்கூடியது தமிழ், ரெண்டாவது மேக்ஸு. ஏன் ஏன் சார் தமிழும் மேக்ஸ் வந்து கண்டினியூஸாக சொல்கிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த தமிழும் மேக்ஸு தான் இந்த தமிழும் மேக்ஸ் தான் என்ன ஆக போகுதுன்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ஸ்கோரிங் மார்க். ஓகேங்களா? டோட்டலாக பேப்பர் ஒன் பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் நமக்கு நூற்றம்பது கொஷின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. அதில் அறுபது கொஷின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தமிழ் ப்ளஸ் வந்து மேக்ஸ் ரெண்டும் சேர்ந்து நமக்கு அறுபது கொஷின்ஸ் வரும். இந்த அறுபது கொஷின்ஸில் நீங்கள் கம்பல்சரி என்ன பண்ணணுன்னு கேட்டிங்கன்னா ஒரு ஐம்பது கொஷின்ஸில் மினிமம் ஒரு ஐம்பத்தஞ்சு கொஷின்ஸ், மேக்ஸிமம் ஐம்பத்தெட்டு கூட வரலாம். ஓகேங்களா? மினிமம் ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு கொஷின்ஸ் வந்து கரெக்டாக ஆன்சர் பண்ணிடுங்க. ஏன்னா தமிழும் மேக்ஸும் நீங்கள் ஸ்கோர் பண்ணிட்டீங்க அப்படின்னா மீதி இருக்கக்கூடிய subject English, science, social science plus வந்து சைக்காலஜி. சோசியல் சயின்ஸு படிக்கிறீங்க, உங்களுக்கு நல்லாவே தெரியும், அது உங்களுடைய மேஜர் டிபெண்ட் பண்ணி வரும். ஓகேங்களா? இப்போ சயின்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ்னால் நீங்கள் Tamil, maths, English, science, psychology வந்து படிப்பீங்க. ஸோ அவங்களுடைய மேஜர் டிபெண்ட் பண்ணி அந்த சப்ஜெக்ட் வந்து மாறும். ஓகேங்களா? ஸோ மினிமம் தமிழ் அந்த மேக்ஸ் வந்து கம்பல்சரி வந்து படிச்சிருங்க. இதுவே சோசியல் சயின்ஸ் படிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தமிழுக்கும் உங்களுடைய சோசியல் சயின்ஸுக்கும் முக்கியத்துவம் கொடுத்து படிக்க வேண்டியதாக இருக்கும். ஏன்னா அதுதான் உங்களுடைய ஸ்கோரிங் மார்க். மீதி இருக்கக்கூடிய ரிமைனிங் சப்ஜெக்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹெல்பிங் மார்க். ஓகேங்களா? Helping marks. ஏன்னா நீங்கள் ஸ்கோரிங் மார்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னா மார்க் எடுக்கலை, தமிழும் மேக்ஸும் நல்லா க பர்ஃபார்மன்ஸ் பண்ணாமல் மார்க் எடுக்கலை அப்படின்னா இந்த ஹெல்பிங் மார்க் வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. ஓகேங்களா? நீங்கள் ஸ்கோரிங் மார்க் நல்லா தெளிவாக அதை அட்டன் பண்ணி தெளிவாக மார்க் வாங்கினா மட்டும்தான் இந்த ஹெல்பிங் மார்க் வந்து நம்ம எலிஜிபிலிட்டி ஆகிறதுக்கு நமக்கு வந்து ஒரு வாய்ப்பு வந்து கொடுக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழும் மேக்ஸும் கம்பல்சரி வந்து படிங்க. தமிழ் எப்படி படிக்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணிடுவோம், அந்த வீடியோ போய் பாருங்கள். மேக்ஸ் அதே மாதிரி தான் எப்படி படிக்கணும் அப்படின்னு நம்ம சொல்லியிருப்போம். மேக்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய காலகட்டங்களில் எயித்து, நைன்த்து, டென்த்து மேக்ஸ். ஓகேங்களா? இது பேஸ் பண்ணி சில இம்பார்ட்டண்டான டாபிக்ஸ், ஏன்னா கம்பல்சரி அதில் வந்து நமக்கு கொஷின்ஸ் வந்து கேட்டுருவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கணிதம், ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கூட்டுத்தொடர் வரிசை, கூட்டுத்தொடர், பெருக்குத்தொடர் வரிசை, இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு சாப்டர். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிக மிக முக்கியமானது என்னென்னு கேட்டிங்கன்னா வாழ்வியல் கணிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்றாட வா வாழ்வியல் கணிதம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எதுனா தனி வட்டி, கூட்டு வட்டி. ஏன்னா முக்கியமான இது வந்து சம்மு வந்து கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் முக்கியமானது நமக்கு. ஸோ இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த கிளாஸில் வந்து பார்க்கலாம். இப்போ வந்து pg trb எக்ஸாமுக்கு படிக்கிறதா இல்லை டெட்டு பேப்பர் ஒன் பேப்பர் டூக்கு படிக்கிறதா கன்ஃபியூஷன் ஆகாதீங்க. நீங்கள் ஃபோர் ஹவர்ஸ் வந்து pg trb எக்ஸாமுக்கு படிங்க, வேணான்னு சொல்லலை. மீதி இருக்க நேரத்தில் ப்ராப்பராக என்ன பண்ணுங்கன்னு கேட்டிங்கன்னா டெட்டு பேப்பர் டூக்கும் படிக்க ஆரம்பிச்சிருங்க. ஒன்ஸ் நீங்கள் டெட்டு பேப்பர் டூ பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நமக்கு என்றைக்கோ ஒரு நாள் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஸோ அது மட்டும் கிடையாது, இந்த டெட்டு பேப்பர் டூ படிக்கிறதுனால நமக்கு என்ன பெனிஃபிட் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுவும் சொல்லிடுறேன். டெட்டு பேப்பர் டூ படிக்கிறதா என்ன பெனிஃபிட்? இங்கே தமிழ் ப்ளஸ் வந்து மேக்ஸ் வந்து நீங்கள் ரெண்டுமே கம்பல்சரியாக படிக்க போகிறீங்க. சயின்ஸு இன்க்ளூடிங் வந்து பார்க்க போகிறீங்க. இந்த சேம் கண்டென்ட்டு தான் உங்களுக்கு எங்கே வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா T N P S C group four, T N P S C group ஃபோரில் சேம் கண்டென்ட்டு தான் கேட்க போகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி குரூப் டூலேயும் இதே சேம் சிலபஸ் தான் உங்களுக்கு, சேஞ்சஸே கிடையாது. ஏன்னா நீங்கள் தமிழும் மேக்ஸு தெளிவாக இருந்தாவே நம்ம வந்து T N P S C group four, T N P S C group டூலாம் ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஓகேங்களா? என்ன கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கண்டென்ட் வந்து படிக்கிற மாதிரி இருக்கும், சில பழைய கொஷின்ஸ் பேப்பர் பார்க்குற மாதிரி இருக்கும், பழைய புக்ஸும் சேர்த்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் டெட்டு பேப்பர் டூ பொறுத்த வரைக்கும் நீங்கள் நியூ புக்ஸ் ஃபுல்லாகவே படிப்பீங்க. முழுக்க முழுக்க உங்களுக்கு இந்த தமிழ் மேக்ஸ் சயின்ஸ் வந்து உங்களுக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாகவே இருக்கும், குரூப் டூக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ வந்து உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், சார் இப்போ பிஜிடிஆர்பிக்கும் படிக்க சொல்கிறீங்க, டெட்டு பேப்பர் டூக்கும் படிக்க சொல்கிறீங்க, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோருக்கும் குரூப் டூக்கும் பார்க்க சொல்கிறீங்க, நான் எதை தான் பார்க்குறது அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். ஓகேங்களா? நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி தான் உங்கள் மேஜர் வந்து படிங்க. அது எக்ஸாம் வரும்போது நம்ம பார்த்துக்கலாம். எப்போ எக்ஸாம் நோட்டிஃபிகேஷன் வரும்னு நமக்கு தெரியாது, இருந்தாலும் அது அது டச்சிலே இருங்க. இப்போ நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா first TET paper one paper டூக்காக படிங்க. ஓகேங்களா? சப்போஸ் அது படிச்சுக்கிட்டே இருக்கும்போது நமக்கு டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள். எதுக்காக சொல்ல வரேன் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஒரு ஜாப்புக்கு போகிற வரைக்கும் தான் நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்பயுமே சொல்லுவாங்க, முதல் படிக்கட்டுங்கிறது ரொம்ப கஷ்டமானது. அந்த முதல் படிக்கட்டை வந்து நம்ம தொட்டுட்டோம் அப்படின்னா அடுத்தடுத்த படிக்கட்டு நம்ம வந்து ஈஸியாக வந்து முன்னேறி போக முடியும். ஸோ அந்த முதல் படிக்கட்டுக்காக தான் நம்ம இவ்வளவும் பார்க்க வேண்டியதாக இருக்குது. பிஜிடிஆர்பி படிக்கிறது தப்பே கிடையாது. இருக்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து நம்ம தெளிவாக சரியான முறையில் வந்து நம்ம பயன்படுத்திக்கணும். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.